ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி சூப்பரான எறா கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம் ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப காஞ்சிடக்கூடாது, பொன்னிறமாக பொரியணும். அந்த ஸ்டேஜில் ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக குழம்புக்கு தேவையான உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். நம்ம போட்ட உப்பில் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு பல்லை ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வெங்காயம் சேர்க்கும் போதே பூண்டையும் சேர்த்துங்க. நான் கொஞ்சம் மறந்ததுனால இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயத்தோடையே சேர்த்துருங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜ் இருக்கிறப்ப தக்காளி பழம் சேர்த்துப்போம். நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி பெரிய அளவுக்கு, மீடியம் சைஸு குட்டியாக இருந்துச்சுன்னா மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக அரிஞ்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு திரும்பி மூடி வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள். நம்ம டைரெக்டாக வெறும் குழம்பு மிளகாத்தூளே செய்யலாம். கொஞ்சம் கலருக்காக வேண்டி வெறும் மிளகாத்தூள் காரம் கம்மியாக இருக்கிறனால நான் கொஞ்சம் காரப்பொடி சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூளும் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி செஞ்சுக்கோங்க. வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே போட்டாலும் போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா நல்லா எண்ணெயிலேயே பிறண்டு வெந்து வரட்டும். கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ இறாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
மசாலாவோட உப்பு, மஞ்சள் மிளகாத்தூளோட இறாலும் மிக்ஸ் ஆகி நல்லா உப்பெல்லாம் ஏறட்டும். நல்லா கலந்துக்கிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், ஏன்னா இறால்லே தண்ணி விடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த பாருங்க, இந்த ஹீட்லேயே தண்ணி நல்லா விட்டு நல்லா மசாலாலாம் ஏறி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்து விட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு உப்பு இப்போ கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நல்லா போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நமக்கு என்ன காய் வேணுமோ இப்போ சேர்த்துக்கலாம். வாழைக்காய், முருங்கைக்காய்லாம் சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வாழைக்காய் இல்லாதனால உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். அதனால் முருங்கைக்காய் போட்டிங்கன்னா முருங்கைக்காய்க்கும் இறாலுக்கும் செம்ம காம்பினேஷன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு எசன்ஸும் சேர்ந்து. அதனால் நீங்கள் கட்டாயமாக முருங்கைக்காய் சேர்த்து செய்யுங்க. நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இறாலை கழுவி வச்சுருந்தோன்னா பத்தே நிமிஷம் தான் டக்கு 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 டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸியான சிம்பிளான செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் இட்லி தோசைக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சு வரணும். அப்பப்போ ஜஸ்ட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தழை இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அரை மூடி தேங்காயை கொஞ்சம் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த விழுதை இப்போ சேர்த்துக்கணும். காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் மசாலாலாம் நல்லா கொதித்து குழம்பு லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துடக்கூடாது. சேர்த்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு கொதிக்க வைங்க. பாருங்க, நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான இறா குழம்பு ரெடி ஆகிடும். இதே போல் அளவில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.